இங்கே பாருங்க, அனகொண்டா சுற்றிட்டு இருக்குது பாருங்க. ராஜா சீட்டுங்கிறது இவ்வளோதான் சம்திங். அந்த ராஜாக்கள் போட்டு ட்ரெஸ்ஸு சூப்பர். இதுதான் நம்ம ஐட்டம், வேறு லெவலில். வணக்கம் நண்பர்களே, நான் Dhana Vlogger and one more எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூர்க்கில் இருக்கோம், அதாவது madikeri அப்படிங்கிற ஏரியா. இப்போ அங்கே இருக்கோம். இப்போ நைட் ரூம் வந்து ரூம் எடுத்து எங்கேயாச்சும் நைட்டு தங்கும்போது மணி 9:30 சம்திங் ஆயிடுச்சு. ரூம் எடுத்து தங்கும்போது அப்புறம் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு நேரத்தில் எதுவுமே பண்ணல. அப்புறம் காலையில் எழுந்துச்சு எல்லாம் பையெல்லாம் காய் பண்ணிட்டு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒரு 4 பிளேஸ் 5 பிளேஸ் பார்த்து வச்சுருக்கோம், சும்மா ஒரு லோக்கலில் இருக்கிற மாதிரி. ஏன்னா
பக்கமாக
இங்கேருந்து நாங்கள் மைசூர் போகணும். அதனால் இங்கே லேட்டாகி ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப போயிட்டு பார்த்துருக்கோம்.
அதனால்.
4 பிளேஸ் நல்லா இருக்குது. கொஞ்சம் பழைய இடம், அது ஃபால்ஸ்லாம் பார்த்து வச்சுருக்கோம். அதுக்காக தான் போக போகிறோம். இப்போ போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டு தான் எதாக இருந்தாலும் யோசிக்கணும். சரி கைஸ், வாங்க போய் பார்ப்போம். வீடியோக்களை பார்க்க முடியும். வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸில் வரும். சரி வாங்க வீடியோக்களை போகலாம். ஃபஸ்ட்டு தான் நாங்கள் இங்கே தங்கியிருந்த ரூமு இவ்வளோ தான். பட் ஓகே, நாங்கள் தங்கியிருக்க ரூமோட பேக் வியூ. அவ்வளோதான் கீழே தர்ற. அப்படி இன்கேஸ் யாராவது madikeri யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ போய் கிளம்புவோம், டைம் ஆச்சு. ஓகே கைஸ், ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராஜா சீட்னு ஒரு பிளேஸ் இருக்குது. பக்கத்தில் தான் ஒரு 500 மீட்டர் சம்திங் தான் வருது. அதை போய் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து madikeri ஃபோர்ட்னு ஒன்று இருக்குது, அதில் அப்படியே போய் பார்ப்போம். madikeri ஏஜென்சின்னு சொல்லி நம்பர் இதில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதுதான் நம்பரு. யாராவது வந்தால் கண்டிப்பாக வாங்க. வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 650 மீட்ரு வருது நம்மளோட ஸ்பாட்டுக்கு, ராஜா சீட்டுங்கிற ஏரியாவுக்கு போகலாம் ப்ரோ. நைட்டு சரியான தூக்கங்க, மொரட்டு தூக்கம் தூங்கிட்டோம். தூங்குனதே தெரில. வந்து எல்லாம் சாப்பிட்டு பேசிட்டு மொபைலில் வீடியோ சம்திங் செரிலாக் வீடியோ பாட்டு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருந்தால் எப்படி தூங்கணும்னு தெரியல. நானும் சரி அவன் சரி அப்படியே தூங்கிட்டோம். அந்த பிளேஸ் நம்ம வந்துட்டோம் கைஸ். இப்போ இதுதான் அது, இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா சீட் வந்துட்டோம். ராஜா சீட் கார்டன் இது பார்க் மாதிரி தான். பட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்கிடெக்சர் உள்ளே இருக்குது. அந்த ஆர்கிடெக்சர் பார்க்கலாம் தான் வந்தோம். நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ் உள்ள பார்க்க. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக வந்து ரூம்லேருந்து ஒரு 500 மீட்டர் தான் எங்களுக்கு. பைக் பார்க்கிங் 10 ரூபா, அது போக என்ட்ரிக்கு வந்து 20 ரூபா ஒரு ஆளுக்கு. வாங்கிட்டோம். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளே பாருங்கள், ஏதோ சீசனுக்காக ரெடி பண்ணுறாங்க போல், சீசனுக்காக ரெடி பண்ணுவாங்க போல். சூப்பராக இருக்குது. காலையில் எடுத்தோடனே ஃப்ரெஷ்ஷாக ஒரு வியூப்பா, உண்மையாலுமே ஃப்ரெஷ்ஷாக ஒரு வியூ பார்க்குறோம். இங்கே பாருங்க, அனகொண்டா சுற்றிட்டு இருக்குது மேலே. பரவாயில்ல ப்ரோ, நல்லா. ஆமாம், இங்கே இருங்க.
ஹெல்மெட் கேமரா தவிர எல்லாம் ஸ்கூட்டர் தான்.
உண்மையிலுமே இங்கே இந்த ஸ்கல்ப்சர்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. ஏ செமையாக ஸ்பாட்டு கிடச்சிச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. வாங்க ஃபோட்டோ எடுப்போம். அப்படி கீழே போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பார்க்க, வியூ பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எதுங்க?
கைஸ் உள்ளே வந்தோம் கைஸ். இங்கே உள்ளே ஜிப்லைன் வந்து உள்ளே இருக்குது, ஜிப்லைன் இருக்குது. போய் பார்ப்போம். பட்ஜெட் கட் பண்ணி ஆச்சுன்னா பார்ப்போம், என்ன திரும்பி முடியாந்துருவோம்.
இவ்வளோ வருஷத்துக்கு இது தெரியாம போச்சு.
ஓ, அங்கேருந்து இங்கே தான் வர முடியும். சின்னதாக இருக்குதுன்னு நினச்சா பார்க்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பார்க்கில் ஒரு குட்டியோன்னு ஜிப்லைன் வச்சுருக்காங்க. பார்த்த வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா ஜிப்லைன் வரைக்கும் நான் போனது இல்லை. எப்படி இருக்கோ இந்த டைம் சின்னதாக ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு மாதிரி சின்ன ஆசை வந்துச்சு. பார்க்கலாம். அவ்வளோ ஒரு 200 மீட்டர் இருக்கும். 200 மீட்டர் இருக்குது அந்த குட்டி உண்டு தான்.
ஜிப்லைனே வேற
ஆக்சுவலாக ஜிப்லைன் யோசித்தோம். இதை விட இன்னொரு இடத்துல வந்து ஒரு குவாரியில் பெரிய ஒரு இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. சரி பேசாமல் அங்கே போயிடலான்ட்டு டக்குன்னு பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ சும்மா எவ்வளோ என்னன்னு கேட்டு வந்துக்குவோம். இன்கேஸ் இங்கே யாராவது வந்தால் யூஸ் ஆகும்ல உங்களுக்கு. இந்த வியூ பாருங்கள் மேலேருந்து. இதுதான் ஜிப்லைன். ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்கே இருக்குங்க. அங்கேருந்து இங்கே வந்துட்டு திருப்பி அங்கேயே போகிற மாதிரி இருக்குது. வாடகை இது 300 ரூபாயாமா. கொடுக்கல, தப்பு இல்லை. மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, போய் பார்ப்போம். பார்க்கோட டாப் வியூலேருந்து இந்த வியூ தான் சூப்பராக இருக்குது. இன்னும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கிளம்புவோம். டைம் வாங்கி 10 மணி ஆகி போயிடுச்சு. அப்படியே ஒவ்வொரு இடமா போகணும், அதுக்காக தான். இங்கே மேலேருந்து வியூ பாயிண்ட். வா வா வா, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வேற லெவலா செமையாக இருக்குங்க வியூ.
புளியே மேலே ஏறி வந்துட்டோம். இறங்கும்போது ஜாலியாக ஏறிடுறோம், திரும்பி ஏறும்போது கஷ்டமாக இருக்குது. நான் மெயினாக பார்க்க வந்து அந்த பிளேஸ் தான், இதைத்தான் பார்க்க வந்தோம். மற்றபடி ஒரு பார்க் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லாயிருக்கு வியூ பாயிண்ட் மேலுமே ஒர்த்துங்க பார்க்கறதுக்கு. மேலே இருக்க வழியை காணாம இங்கே இருக்கு. வாங்க, நான் பேசும்போது கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு தான் பேசுவேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. நின்று நான் நல்லா ஃப்ரீ ஆகிட்டு பேசணுன்னா கொஞ்சம் முடியாத காரியம், அதனால தான் லேட் ஆயிரும். மேலே வந்துட்டோம். ஏதோ சீசனுக்காக ரெடி பண்ணிட்டுருப்பாங்க போல். இங்கே பாருங்க, ராஜா சீட்டுங்கிறது இவ்வளோதான். சம்திங் ஏதோ ஒரு இதுக்காக வச்சுருக்காங்க, எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில. இதை பற்றி டீட்டெயில் எங்கேயாவது போட்டு தான் படித்து சொல்கிறேன் நிமிஷம். இது ஃப்ரண்ட் வியூங்க, அவ்வளோ. இதுக்காகத்தான் வந்தேன், அதில் எதுவுமே எழுதலை, எங்கேயும் இருந்தே படித்து சொல்லலாம். சரி ஓகே, வெளியே போவோம், டைம் ஆச்சு. பேசி பார்த்துட்டோம், பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக என்னது குவாரி அட்வென்ச்சர்ஸா, குவாரி அட்வென்ச்சர்ஸ் ஒரு ஏரியா இருக்குது. அது இங்கே வந்து ஜிப்லைன்லாம் இருக்குது. பெருசாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறதுக்கு பெருசாக பண்ணிடலாம் பிளான் பண்ணோம். போய் பார்ப்பாங்க என்ன நடக்குதுன்னு. வாங்க, அப்பா வேலை அப்படி சாப்பிட்ணும், சாப்பிட்டு அப்படியே. சரி ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த ராஜா சீட்டு பார்த்துட்டோம். இங்கே வந்து அந்த குவாரி அட்வென்ச்சர்ஸ், ஏன்னா அங்கே வந்து அந்த ஜிப்லைன்லாம் இருக்குது. இதுக்கு எங்கேயுமே போய் ட்ரை பண்ணல, இந்த வாட்டி ட்ரை பண்ணுவோம். ஒரு ஐடியா குட்டியாக பிளான் பண்ணோம். இப்போ அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு 8 கிலோமீட்டர் வருது. போகிற வழியில் அங்கேயாவது ஃபுட்டு சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டு போயிடுவோம். ஏன்னா பசியோடு சுற்றணும், நேற்று பசியோடு சுற்றணும், இன்றைக்கி அந்த வேலையை பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிற வழி நேற்று நைட் நாங்கள் வந்த வழி, நைட்டில் வந்தங்காட்டி தெரியல, ஒரு பிளேஸ் ஒன்று பார்த்தங்காட்டி தெரிஞ்சு இந்த இடம் தான் சொல்லி. ஆ 4 கிலோமீட்டர். ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். சாப்பிட்டு போயிட்டு வேலை முடிஞ்சிடும். சரி வாங்க சாப்பிடுவோம். கைஸ் அங்கே சாப்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டோம். கிட்டத்தட்ட நேர்வே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஏன்னா அங்கே இது பார்த்தோம், அதை பார்த்துட்டு சரி பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு, வேறு ஏதாவது ஜிப்லைனுக்கு சொல்லி சும்மா சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணி பார்த்தா அது என்னடான்னா அந்த பாறை குழியில் வந்து குழி பாதிக்கு போய் தாண்டுறது அந்த மாதிரிலாம் வச்சுருந்துச்சு. சரி எங்க கொடுக்குற காசை பேசாமல் அங்கே போய் கொடுத்துக்கலாம், எனக்கு கொஞ்சம் த்ரில்லாக இருக்கும்ல அப்படின்றக்காக தான் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். வந்தது வந்தாச்சு. எனக்கு வரைக்கும் நான் பண்ணது இல்லை, ஃபஸ்ட் டைம் எனக்கு பண்ணான். சரி வந்து எவ்வளோ செலவு பண்ணிட்டு எதுவும் பண்ணி சும்மா என்ஜாய் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்றக்காக தான் இதான் வைக்கிறான். உள்ளே போகணும்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே தான். ஃபஸ்ட்டு போய் இங்கே எவ்வளோன்னு கேட்டு வருவோம். ப்ரோ உள்ளே போகலாம்ல ப்ரோ? ஏன் இல்லையா? இது இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இதுதான். பட் இப்போ ஓப்பனில் இல்லை. இன்னும் ஒன்
வண்டி
தலையை வண்டி கீழே கமுத்திட்டாப்புல.
வெளியில் எடுங்கண்ண, உடம்பு சுத்தமாக டயர்டாயிட்டு.
மனுஷன் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாப்புல போவோம். இப்போ நம்ம அங்கே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் பண்ணிட்டோம். வந்த வழியாக திரும்பி வந்திருக்கோம். வந்துட்டு இப்போ நம்ம madikeri ஃபோர்ட்டுக்கு போகிறோம். இப்போ இன்னும் ஒரு 100-200 மீட்டர் தான் இருக்குது, கிட்ட வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:15 ஆச்சு. கொஞ்சம் அளவுக்கு சீக்கிரமாக பார்த்துட்டு வரணும் இங்கே. இதுதான் கரெக்டான ரூட்டு. இதுக்கு இவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி வந்திருக்கும். நேற்று மாதிரி அந்த ஒரு ஃபோர்ட் பெக்கல் ஃபோர்ட் பார்க்க போனோம்ல, அதே மாதிரி இது நீட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதையும் போட்டு பராமரிப்புலாம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அவ்வளோதான். நல்லது நல்லது. காய்ஸ், இப்போ நம்ம madikeri வந்துட்டோம். madikeri ஃபோர்ட்டில் இருக்கோம். ஃபோர்ட்டில் பைக் அங்கே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிட்டு உள்ளே வந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பெரிய இது. இது வந்து ஃப்ரெஞ்சுக்காரன் கட்டினதாமா. அது டீட்டெயில்ஸ் என்னென்னு தெரியல, ஒரே நிமிஷம் நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மியூசியம் இருக்குது, கவர்மெண்ட் மியூசியம். இதுவும் ஒரு கோட்டையாக இருந்திருக்கு, அது மியூசியம் மாற்றிட்டாங்க. உள்ளே போய் பார்க்கல என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதையும் பார்த்துட்டு அடுத்து ஃபோர்ட் வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கணும். ஏன்னா வந்து இப்போ இது வேலை செஞ்சுட்டு இருக்காங்காட்டி உள்ளே அலௌடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னென்னு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்ப்போம், இதை பார்த்துட்டு உள்ளே போவோம். உள்ளே தான் போகிறோம். சரி வாங்க பார்ப்போம்.
இங்கே இருக்குது பாருங்க.
20 ரூபா ஒரு ஆளுக்கு 10 ரூபா, ரெண்டு பேரும் என்ட்ரி 20 ரூபா. இந்த ஃபோர்ட்டில் வச்சிருந்த சிலைகளும் ப்ளஸ் வந்து இவங்க யூஸ் பண்ண புக்ஸு பேப்பர்ஸ்லாம் இங்கே இருக்குது.
ரொம்ப இருக்குது.
அந்த ஃபோர்ட்டில் அவங்க வந்து அவங்க ஃபோர்ட்டுங்கிறது வந்து அவங்களோட வீடுன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் ஸ்டே பண்ணிக்கும் போது வச்சிருந்த திங்ஸ் இதெல்லாம் பாருங்கள். நம்மளோட அந்த காலத்தோட கற்கள் பார்க்குறதுக்கு டக்குன்னு ஒரிஜினல் மாதிரி தெரியுதுங்க. அது இப்போ அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. அது அவங்களோட அப்போத்த பீரங்கி ப்ளஸ் குண்டோடு வச்சுருக்காங்க. மருந்து போடுறது அந்த குண்டு இதெல்லாம். இது ராஜாக்கள் போட்டிருந்தது செரிமோனியல் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி இது அந்த ராஜாக்கள் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு. சூப்பர் எடுத்து சுத்தமான இது பட்டில் நெஞ்சது இதெல்லாம்.
அவங்க யூஸ் பண்ண லாக்கர், அதாவது 18th செஞ்சுரியோட Locker இதெல்லாம்.
Ceremonial presented.
உண்மையாலுமே அவங்க சண்டை போகிறதுக்கு யூஸ் பண்ண வாள், sword with sheath, 18th century. இது எல்லாமே 18th century தான். கத்தின்னு சொல்லி அது. இது பாருங்கள் டேக்கர், இதுக்கு பேர் டேக்கர். ஒடிக்கட்டி, ஸ்பியர் ஹெட்டு, கட்டி தொடங்கு, டேகர். சூப்பராக இருக்குங்க கத்திலாம். கன்று, இதுதான் நம்ம ஐட்டம், வேறு லெவலில். Single barrel rifle, missile loading gun, single barrel எல்லாமே கன்று வேறு மாதிரி இருக்குங்க. கன்று பார்த்தா ஒரு ஹாப்பி ஆயிடுது. சரி, மரத்தில் செஞ்சது எல்லாமே கன்ஸு. உண்மையாலுமே இந்த கன் எடுத்து அப்படியே வச்சுருக்காங்க. பட் அதை வந்து எதுவுமே வந்து இது பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், மசில் லோடிங் ரிவால்வர், சின்ன ரிவால்வர். ஏதோ கொரோனான்னு போட்டிருக்காங்க. அப்போவே இதுக்கு முன்னாடி இந்த கொரோனாவில் வந்துடுச்சு போல், முதலே போட்டு வச்சுருக்காங்க. டைப்ரைட்டிங் மிஷின். இதில் வந்து கைவினை பொருட்கள், இது எல்லாமே கையில் செஞ்ச பொருட்கள் இது எல்லாமே. வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற ஸ்டாச்சு அந்த கேனலில் வெளியே வச்சுருக்காங்க. அதோட ஏதோ திங்ஸ் தான் பாருங்க. அந்த காலத்தில் அவங்களோட வரைபடங்களை வந்து கல்வெட்டுகளை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சாக இருக்கு பாருங்க, போடல, பட் அது இருந்திருக்கு. இதுதான் அவங்க தங்கி, அதாவது இது வந்து ஃபோர்ட்னா வீடு. அந்த ஃப்ரெஞ்சுக்காரங்களை வந்து அந்த ஏரியாவோட அரசன் வந்து இங்கே தங்கி இருக்கிறது, இங்கே தான் ரூல் பண்ணியிருக்காரு. பாருங்க, செமையாக இருக்குல்ல.
எல்லாமே கவர்மெண்ட் பில்டிங் இருக்கும், ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட்டு.
அதான் பாருங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்க கட்டிடக்கலையே ரொம்ப அதிசயம் தான். நீங்கள் வேணால் பாருங்கள், தமிழ்நாட்டுல இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எந்த போனாலும் மேக்ஸிமம் ஃப்ரெஞ்சுக்காரங்க தான் இருந்தாங்க. அவங்களோட கட்டிடக்கலை எல்லாருமே அழகாக இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் நம்மளை அவங்க அடக்கி ஆழ்ந்தாலுமே இந்த விஷயத்தெல்லாம் உண்மையாலுமே நல்லா பாராட்டக்கூடிய விஷயம் தான் அவங்கள. ஃபோர்ட்டு பார்த்தோம், ஆனால் ஃபோர்ட்டுக்கு எனக்கு ராசியே இல்லை போல், எங்கே போனாலும் மூடி வச்சிடுறாங்க. நல்லா இருக்குது, உள்ளே பார்த்தா நல்லா இருந்திருக்கும். இங்கேருந்து என்ன ஏபி ஃபால்ஸ் தானே காய்ஸ்? இங்கேருந்து நல்லா இப்போ ஏபி ஃபால்ஸ் போகிறோம். கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்குது இங்கேருந்து. ஃபஸ்ட்டு போகிற வழியில் போய் ஜூஸோ டீயோ போட்டுட்டு, டீ குடிக்க கஷ்டம் தான், ஏன்னா டயர்டாயிருச்சா வெயில். ஸோ வந்து ஒரே ஒரு ஜூஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்.